நான் பூமி கூட பல ஜென்மம் ஒன்னா வாழணும். டிவோர்ஸ் அது இதுன்னுலாம் நீங்க பேசாதீங்க. இப்போ நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்து விசாரிக்க முடியுமா முடியாதா?
சரிம்மா, நான் ஏட்டை விட்டு வேற என்ன செய்ய முடியும்னு பாக்குறேன். நான் நினைச்சா இந்த கேஸை எடுக்க முடியாதுன்னு ஏலகிரி ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு தட்டி கழிக்க முடியும். இது ஒரு பெரிய இஷ்யூவாக வேண்டான்னு பேச்சி அம்மாவுக்காக நான் ஹேண்டில் பண்றேன்.
தனம்.
ஆ அம்மா.
ஹலோ ஹலோ.
ம், வா தனம். பரவாயில்லையே, சொன்னதும் வந்துட்ட. நான் கூட நாளைக்கு தான் வருவியோன்னு நினைச்சேன்.
இல்லம்மா, உங்களை பார்க்கணும்னு முடிவு பண்ண அதே சமயம்தான் உங்க ஃபோனும் வந்துச்சு.
ம்?
ம், என்ன?
ம்.
யாரு
அங்க பாரு,
இவ? என்னடி திரும்ப வந்துட்டா?
பேச்சி ஆண்டிய பார்க்கணும்னு வந்திருக்காமா. ஒருவேளை.
ச்சே, அப்படி இருக்க வாய்ப்பில்ல. குழந்தைக்கு ஆபத்துன்னு சேகரை விட்டு சொல்ல வச்சிருக்கேன்.
பரவாயில்ல, நீயே என்கிட்ட பேசணும்னு நினைச்சப்ப நான் சரியாதான் கூப்பிட்டிருக்கேன். இந்தா இத புடி. உன் புருஷன் உன் தாலிய அடகு வச்சது, நீ பணத்துக்கு கஷ்டப்படுறது எல்லாம் அக்கா சொன்னாங்க. நீ எப்ப வேணுமோ என்கிட்ட உதவி கேளு, சரியா? இன்னும் வேணும்னாலும் சொல்லு.
உங்க மனசு எனக்கு தெரியாதாம்மா? நீங்க இருக்கிற தைரியத்துல தானே இந்த ஊரே நிம்மதியா இருக்கு. பணம் இப்ப வேண்டாம்மா, வேணும்னா கேக்குறேன். அம்மா, என் மேல உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த தைரியத்துல தான் எனக்கும் என் குழந்தைக்கும் எல்லாமே சரியாதான் நடக்கும்னு நான் நம்பி ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறேன்.